Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் மாவீரன் கரண் துணையோடு பாகை வாழ்வோட்டை நாடு அம்மன்பட்டி வீரத்தமிழச்சி சரண்யா சார்பாக ரங்குபட்டி 12 அய்யனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம், பரிசு தர வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பையூர் சங்கரபுரம் பேச்சியம்மன் துணையோடு NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் தோசைக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை. அந்த காலையினை எப்படி எதிர்கொள்வது, எப்படி அடக்கிய தீர்வோம் என கள்ளிக்குடி கருப்பசாமி குழுவினர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்ப சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு. இந்த வீரர்களுக்கு இந்த களம் தான் 50வது களம் என பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பையூர் NNK நவனி நண்பர்களுக்கு இந்த களம் தான் 50வது களம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நிதானமா விளையாடுக்கிறீங்க, சேஃபா அடிக்கிறீங்க. இந்த களம் இல்லைன்னா எந்த களத்துல வேணா மாடு பிடிச்சிக்கலாம். காயம் பட்டுதான் மாடு பிடிக்கணும் இல்லைனே. இந்த களம் இல்லைன்னா எந்த களம் மாடு பிடிச்சிக்கலாம். சேஃபா அடிக்கிறீங்க. சீட்டியடிகள் கைதாகப்பட்டதுகள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலம்பாடியை சேர்ந்த ஆறுமுக அவர்கள் 501, மாவீரன் கரண் நினைவாக மண்ணின் மைந்தான் வல்லரசு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலம்பாடியை சேர்ந்த அலா ஆறுமுகம் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 501, மாவீரன் கரண் நினைவாக மண்ணின் மைந்தன் வல்லரசு இரும்பு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதற்கு சிறப்பித்த ஆலம்பட்டியை சேர்ந்த திரு அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி. ஆலம்பட்டியை சேர்ந்த அருமையண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கொடுக்கிறது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
தம்பி, நீங்க ராமையும் காளிதாசையும் பாருங்க. அவங்க எழுதி கொடுத்துருக்கத நாங்க இங்க வாசிக்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாவீரன் கரண் துணையோடு வாகை வாய்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீரத்தமிழச்சி சரண்யா சார்பாக கங்கும்பட்டி 12 ஐயனார் குழு காலையும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளாரேந்தல் மண்ணின் மைந்தன் செல்லத்துரை தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அவர்கள் சார்பாக 501, ஆலம்பாடி அலாட் ஆர்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள் என்று சொல்கிறேன். சீட்டியடிங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் மாவீரன் கரண் நினைவாக மண்ணின் மைந்தன் வல்லரசு அவர் வல்லரசு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளாரேந்தல் மண்ணின் மைந்தன் செல்லத்துரை தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டன என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, ஆட விட்டு ரசிப்பது தானம் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் இங்கு மறையாத அன்பு அண்ணன் பிள்ளாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு பாகை வாழ்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீரத்தமிழச்சி சரண்யா சார்பாக நங்கும்பட்டி 12 அய்யனார் குழு காலையும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, கொம்பின் கூறு கண்டு தயங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்றை சுவராக, சுவர் ஒன்றை வரலாறாக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் தங்கையாபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் NNK நவனி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பாப்பா போட்டினா இதுல போட்டி, வீரர்களும் சிறந்த வீரர்கள், மாடும் சிறப்பான மாடு. எங்க பாப்பா சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை எட்டி பறித்திட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா போட்டினா இதுலயா போட்டி?
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக ஆலம்பாடியை சேர்ந்த அசால்ட் ஆறுமுகம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501, மாவீரன் கரண் நினைவாக மண்ணின் மைந்த வல்லரசு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001, பிள்ளையார்ந்தலை சேர்ந்த மண்ணின் மைந்த செல்லத்துரை தேவர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501, மேலும் மாவீரன் நினைவாக சூராபானா வீரகுமார் பொய்யாத நல்லூர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 701, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 7001.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தவர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பிள்ளாரேந்தல் தான் எங்க ஊரு, அந்த மாவீரன் கரண் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு, திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா. உள்ளூர் மாடு விளாண்டு ஒரு சவுண்ட் விடல, 10,000 பேர் இருக்கிய அத்தா ஒரு சவுண்ட்ல உள்ளூர் மாடு விளாண்டு அங்க ஜோர கைது சீரியர்கள் உற்சாகப்படுத்திய எங்க ஒரு சவுண்ட் இல்ல. போட்டினா இதுல போட்டி. டீமு நல்ல டீமு, மாடு நல்ல மாடு. எங்க வாப்பா போட்டினா இதுல போட்டி. சீட்டியில வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளர் பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு கரண் நினைவாக மண்ணின் மைந்தன் வல்லரசு சிங்கப்பூர் மலேசியா ரஞ்சித் சார்பாக 1 அல்ல 2 601 வழங்கி சிறப்பித்துள்ளார்.
அந்த ஓரமா வந்துருக்கேன் அண்ணே, சேத்துக்கு அடிக்கிற கொஞ்சம் ஓரமா வந்துருக்கேன் அண்ணே, ஓரத்தானே அண்ணே, கொஞ்சம் ஓரமா வந்துருக்கேன். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமய மாட்டின உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் தாங்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் மாவீரன் கரண் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீரத்தமிழச்சி சரண்யா சார்பாக நங்கையார் குழு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தம்பி ராம ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டுப்பா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் எரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் தமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காலன பொறுத்திருந்து பார்ப்பா.
மாவீரன் கரண் நினைவாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் கரண் மலேசியா புகழ் ரஞ்சித் சார்பாக 601.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் மருதகுடி SP Muneeswaran Servai 201.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பிற்கு வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பாப்போம் போட்டினா இதுல போட்டி. சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
மேலும் சிறப்பு பரிசாக சம்பூரணி மூர்த்தி அவர்கள் 101.
எட்டு திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா, இல்லை பண்ணையில் வெளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா? எங்க பாப்பா மண்கீரும் இரு கொம்புகளா, மண்ணெடுத்து கை தேக்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க பாப்பால் சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பழவிழி ஓட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதங்குடி சேர்ந்த SP Muneeswaran Servai அவர்கள் சார்பாக 1 2 201.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சார்பாக 1 2 101. மாவீரன் கரண் நினைவாக மன்னன் மைந்தன் வல்லரசு சிங்கப்பூர் மலேசியா ரஞ்சித் சார்பாக 1 2 601.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை என்று மாட்டை பிடிப்போம் என வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. தன் கையால் காளையை வா என்று கூப்பிடு 9 வீரர்களா, இல்லை நீ போ நான் குத்தி விடுவே என்கிற ஒற்றை காளையா? எங்க அப்ப போட்டினா இதுலையா போட்டி? சீட்டியடிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. வெற்றி பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா.
மாட்டை
மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு வெற்றி. கண்ணி முந்தைய பந்தய மாட்டின் உரிமையாளர், முந்தைய பந்தய மாட்டின் துணை சாரதி, எத்தனையோ இளம் வர்ணனையாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் பவளக்கனி அன்பு அண்ணன் எனது வாத்தியார் காளிதாஸ் அவர்களுக்கு மண்ணின் மைந்தன் பிள்ளாரேந்தல் சண்டியர் வல்லூர் சிங்கப்பூர் மண்ணின்.